Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரையும் எங்களோட சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து வெனஸ்டே, புதன்கிழமை. அன்றைக்கி காலையில் மார்னிங் ரொட்டீன் தான். எப்போதும் பிஸி. இன்றைக்கி ரொம்ப ஒரு பிஸியாகவே இருந்துச்சு இந்த மார்னிங் ரொட்டீன். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய சிஸ்டர்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க, லாங் வீடியோ போடுங்க சிஸ்டர் அப்படின்னு. அந்த கமெண்ட் படிக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்காகவே இன்றைக்கி பிஸியாக இருந்தாலும் அதுலேயும் இடையில ஷூட் பண்ணி நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுறோம். மார்னிங் வந்து எப்போதும் ஃப்ரைடே அண்ட் டியூஸ்டே இந்த ரெண்டு நாளும் நான் கொஞ்சம் ஏர்லியராகவே எழுந்துருவேன். ஏன்னா காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதுனால. மற்ற நாள் எல்லாமே வந்து 6 to 6:30க்குள்ளே தான் எழுந்திருப்பேன். ஆனால் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு முன்னாடியே எழுந்துருவாங்க. அவங்களுக்கு ரொம்ப நேரம் தூங்க மாட்டாங்க. காலையில் எழுந்து கொஞ்சம் நேரம் அப்படியே அவங்க வாக்கிங் போயிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஃபஸ்ட்டு டீ வைப்பாங்க. அதனால் அதே மாதிரி தான் இன்றைக்கி மார்னிங்கும் பண்ணிகிட்ருக்காங்க. இது நான் எழுந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க டீ ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க வந்து எப்போதுமே இப்படி தான் இருப்பாங்களா அவங்க ஹஸ்பண்ட் அப்படின்னீங்கன்னா, இப்போல்லாம் அப்படி தான் இருக்காங்க. மேரேஜ் அப்போல்லாம் அப்படி கிடையாது. போக போக அப்புறம் ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறோம் அப்படிங்கும்போது நம்மளோட ஒர்க்கை வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டில் இருக்க எல்லா ஒர்க்கையுமே ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி பண்ணுவோம். அதே மாதிரி எனக்குமே மேரேஜ் ஆன ஸ்டார்டிங்லாம் எல்லா ஒர்க்கும் நல்லா தெரியும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் எங்கள் ஹஸ்பண்டும் நிறைய எனக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அதெல்லாமே கற்றுக்கிட்டு தான் நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே சர்வே ஆகிட்ருக்கோம். அதே மாதிரி எனக்கு தெரியாத நிறைய விஷயங்களை உன்னால் பண்ண முடியும், நீ வந்து பண்ணு அப்படின்னு வந்து நிறையவே என்னை வந்து மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. நான் வந்து டிகிரி படித்து முடிச்சுட்டு எனக்கு மேரேஜ் ஆணுச்சு. அப்புறம் ஒர்க்குக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கும்போது, இல்லை நீ பிஎட் பண்ணு, நீ ஒரு டீச்சர் ஆகணும் அப்படின்னு சொல்லி என்னை வந்து பிஎட் படிக்க வச்சாங்க. அதுக்கு படி அப்படின்னு சொன்னாங்க. நானும் அவங்களோட ஆசைக்காக நான் வந்து படித்தேன், நல்லாவே படித்தேன். அதே மாதிரி எனக்கு வந்து தையல் கற்றுக்கணும் அப்படின்னு வந்து ரொம்ப நாள் ஆசைன்னு கூட சொல்லலாம், எங்கள் அப்பா வீட்டில் இருக்கும்போதுலேருந்து. ஆனால் அதுக்கான வாய்ப்பு வந்து எனக்கு கிடைக்கவே இல்லை. அப்போது எங்கள் ஹஸ்பண்ட்டை கேட்கும்போது நான் வந்து இந்த கொரோனா அந்த ஹாலிடேஸில் வந்து ஒரு தையல் மிஷின் வாங்கினேன். அப்போ அந்த மிஷின் வாங்கும்போது எனக்கு வந்து அந்த மிஷினை பெடல் பண்ணக்கூட தெரியாது. கடைக்கு போய் நாங்கள் வந்து அவங்க சொல்கிறாங்க, பெடல் பண்ணி பாருங்கள் மிஷின் நல்லா இருக்கா அப்படின்னு. அப்போது வந்து எனக்கு பெடல் பண்ண தெரியாது, நீங்களே எனக்கு ஒரு நல்ல மிஷினாக வாங்கி பார்த்து எடுத்து கொடுங்க அப்படின்னு சொன்னோம். அப்போயுமே எங்கள் ஹஸ்பண்ட் வந்து சப்போர்ட் பண்ணாங்க.
நீ வந்து பண்ணு, யூடியூப் பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டேன். இருந்தாலுமே வந்து வேணாம் அப்படின்னு எதையுமே வேணாம் அப்படின்னு சொல்லாமல் நீ ட்ரை பண்ணு, உன்னால் முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஸ்கூட்டியையும் வந்துமே அவங்க தான் ஓட்ட வந்து கற்றுக் கொடுத்தாங்க. இந்த மாதிரி எனக்குள்ளே இருக்க திறமைகள் எல்லாம் உன்னால் முடியும் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கும். அதுக்கப்புறம் தான் நான் எழுந்து வந்தேன். நான் ஃபஸ்ட்டு எழுந்து வந்ததுமே எப்போதுமே மார்னிங் ரிலாக்ஸாக உட்காந்து டீ குடிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. வந்ததுமே வந்து லன்ச் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் செட் தான் இருக்கும். அதனால் வந்ததுமே வந்து ஒரு சைடு குக்கரில் சாப்பாடு வச்சு விட்டுட்டு இன்றைக்கி வந்து மாவு காலையிலே அரைச்சி வச்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக நைட்டே அரிசி வந்து ஊற போட்டு வச்சுருந்தோம். அதையுமே வந்து மாவு ஆட்டிட்டு ஒரு சைடு மாவு ஆட்டிகிட்டு இருந்தேன். ஒரு சைடு வந்து குக்கரில் சாப்பாடு வச்சு விட்டுட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து சாப்பாடும் முட்டை குழம்பும் தான் வைக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருந்தோம். இதை பண்ணிட்டு தான் வந்து வாசல் வந்து பெருக்கிறதுக்கே போனேன். எப்போதும் வாசலை கூட்டி விட்டுருவோம். நைட்டு வந்து நல்லா கொஞ்சம் மழை பெஞ்சிருக்குமாட்டிருக்கு எங்கள் ஏரியாவில்.
மழை நிற்காதாட்டுக்கு.
ஆனால் மழை பெஞ்சதே தெரியல எங்களுக்கு. மார்னிங் போய் பார்க்கும்போது அந்த இடமெல்லாம் ஈரமாக இருந்துச்சு. அதை அப்படியே க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். செடிகளுமே வந்து என்ன தான் நம்ம வந்து தண்ணி ஊற்றி வளர்க்கும்போது அவங்கள பார்க்கறத விட அந்த மழை பெஞ்சதுக்கப்புறம் அவங்கள பார்த்தா அது ஒரு பிரைட்டாக நல்லாயிருக்கும் செடியெல்லாம் பார்க்கும்போது. அதுவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த சாரல் துளி விழுந்து செடி எல்லாமும் ஈரப்பதத்தோடு நல்லாவே இருந்துச்சு. அப்படியே பார்த்துட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். கிளைமேட்டுமே பார்க்க நல்லா ஜில்லுன்னு இருந்தது. அதுக்கப்புறம் எப்போதுமே வந்து அரிசி ஊற வச்சு அதை களையிறோம் இல்லையா, இட்லிக்கெல்லாம் நம்ம ஊற வைக்கும்போது குவான்டிட்டி அதிகமாகவே ஊற வைப்போம். அதனால் அரிசி களையிற தண்ணி வந்து அதிகமாக கிடைக்கும். அதை நான் வந்து வேஸ்ட் பண்ணாமல் கலெக்ட் பண்ணி அதையுமே வந்து செடிகளுக்கு கொடுத்தா அது ஒரு உரமாகவும் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக செடிகளுக்கு கொடுத்துட்டு இருந்தேன். மழை பெஞ்சிருந்தது, இருந்தாலும் தண்ணி வேஸ்ட்டாக போக வேணாம் அப்படிங்கிறதுக்காக அந்த அரிசி களைஞ்ச தண்ணி எல்லாமே செடிக்கு கொண்டு வந்து ஊற்றி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து அந்த டைம் ஆனால் அந்த டைம் வச்சுருப்பாங்க. இந்த இந்த டைமுக்குள்ளே இந்த இந்த ஒர்க்கை வந்து முடிச்சிடணும் அப்படின்னு வச்சுருப்பாங்க. மார்னிங் எழுந்தால் அந்த டைமுக்குள்ளே டீ போட்டுறணும், இந்த டைமுக்குள்ளே அயன் பண்ணிடணும், இந்த டைமில் குளிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு டைம் ஷெட்யூல் வச்சுப்பாங்க. அது அந்த டைம் பார்த்து அவங்களோட ஒர்க்கையும் அவங்க வந்து சேம் டைம் வந்து அவங்க பண்ணிப்பாங்க. ஷர்ட் தான் அயன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மார்னிங்கு எப்போதும் இப்படி தான் ரொம்ப அப்படியே ஹரிபரியாக பரபரப்பாகவே இருக்கும் எங்களுக்கு. மாவுமே வந்து ஓடி முடிஞ்சிருச்சு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டைம்குள்ளே கிளம்பணும் அப்படிங்கிறதுக்காக மாவுமே வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு சைடு அள்ள ஆரம்பிச்சிட்டேன்.
எப்போதுமே இருக்கிற வேலைகள் வந்து நம்ம வந்து ரிலாக்ஸாக இருக்கும், டைம் இருக்குது அப்படின்னா பொறுமையாக பண்ணலாம். பட் வந்து ரெண்டு பேருமே ஒர்க்கிங்காக இருக்கும்போது ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி அந்த ஒர்க்கெல்லாம் வந்து பண்ணும்போது கொஞ்சம் நமக்கும் ஒரு பேர்டனாக இருக்காது. அந்த டைம்குள்ளே நம்மளும் வந்து கிளம்பிடலாம். எங்களுக்குமே ரெண்டு கிட்ஸ் இருக்காங்க, பையனும் இருக்காங்க, பாப்பாவும் இருக்காங்க. பையன் ஸ்கூல் போவாங்க, பாப்பா இப்போதைக்கும் வீட்டில் தான் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து அந்த டைம்குள்ளே நம்ம வந்து கிளம்பிடணும். அவங்களும் ஒர்க் கிளம்புவாங்க, நானும் ஒர்க்கு கிளம்பிடணும், பையனும் ஸ்கூல் போகணும். சேம் டைம் எங்களுக்கு லஞ்சு டிஃபன் எல்லாமே வந்து அந்த டைம்குள்ளே ரெடி பண்ணணும். அப்படிங்கும்போது நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த ஒர்க்கெல்லாம் வந்து பண்ணுவோம். முட்டை குழம்பு வைக்கிறதுக்காக தான் வந்து இன்றைக்கி ரெடி பண்ணியிருந்தோம். மண் சட்டியில் வைக்கிறது வந்து நல்லாயிருக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் மண் சட்டியிலேயே தான் இன்றைக்கி முட்டை குழம்பு வச்சுருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து முட்டை குழம்புக்கு தேவையான அந்த கிரேவி ரெடி பண்ணுறதுக்காக சில பொருள்களை வந்து வணக்கி அரைச்சி ஊற்றலாம் அப்படிங்கிறதுனால தான் சோம்பு, ஜீரகம், மிளகு, அதோட வந்து கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், பூண்டு இது போட்டு கொஞ்சம் நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து தக்காளி ஆட் பண்ணி நல்லா வணக்கிடணும். வெங்காயம் வணங்குறதுக்காக லைட்டாக உப்பு போட்டுட்டு அது கூட தக்காளி ஆட் பண்ணி நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணி வணக்கி ஆஃப் பண்ணிடணும். இதெல்லாம் அரைக்கிறதுக்கு தேவையான பொருளை வந்து வணக்கி வச்சாச்சு. ஆல்ரெடி நான் வந்து முட்டையும் வேக வச்சு உரித்து எடுத்து வச்சுட்டேன். இப்போது இந்த வணக்குனதை அரைச்சி ஊற்றிட்டு முட்டையை போட்டு தாளித்து ஊற்றினா வந்து குழம்பும் ரெடி ஆகிடும். இதான் வந்து எங்களுக்கு மார்னிங் வந்து டிஃபனுக்கும் இந்த குழம்பு வந்து யூஸ் பண்ணிப்போம். மதியம் வந்து லஞ்சுக்குமே இதை வந்து எடுத்துகிட்டு போய்ப்போம். அதனால் இந்த ஒர்க்கில் இது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை சூஸ் பண்ணிட்டோம். எப்போதுமே மார்னிங் இதை இந்த மாதிரி டிஃபன், லஞ்சு இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கும்போது எக்ஸ்ட்ரா நமக்கு இன்னும் ஏதாவது ஒரு வேலை ஆட் ஆகுது. இப்போ வந்து காலையில் மாவாட்டணும், இல்லை துணி துவைக்கணும், இப்போ வீடு துடைக்கணும் அப்படிங்கிற வேலை இருக்கும்போது தனித்தனியாக ப்ரிப்பேர் பண்ணாமல் ஏதாவது ஒரு இப்போ வந்து ஒரு குழம்பு வச்சாலே அதை மார்னிங் வந்து டிஃபனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், மதியம் லஞ்சுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி வந்து முன்னாடியே வந்து நம்ம ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஒர்க்கை வந்து சீக்கிரம் வந்து நம்ம வந்து முடிச்சுக்கலாம். இந்த மாதிரி பிளான் பண்ணி பண்ணும்போது ஒர்க்கை வந்து சீக்கிரம் முடிஞ்சிரும். அப்புறம் பேலன்ஸ் வந்து எங்கள்கிட்ட கொஞ்சம் புதினா தழையும் இருந்துச்சு, அதையும் வந்து அப்படியே ஆட் பண்ணியாச்சு. நீங்கள் வந்து மார்னிங் வந்து எந்த மாதிரி இந்த மாதிரி ரொட்டீன் ஃபாலோ பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் எங்களுக்கு கமெண்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள்.
அதுக்குள்ளே வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போதே எங்கள் பாப்பாவும் வந்து தூங்கி எழுந்து வந்துட்டாங்க. எப்போதுமே வந்து அவங்களுமே தூங்கி எழுந்ததுமே ரெஸ்ட் ரூம் போயிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அப்படி தான் வருவாங்க. வந்து தான் என்கிட்டேயே வருவாங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து அவங்களோட வேலையை வந்து அவங்களே செய்கிறதுக்கும் வந்து நம்ம பழக்கணும். ஒரு ஒரு வேலையும் வந்து நம்ம போய் அவங்களுக்கு செஞ்சு செஞ்சு கொடுக்கறத விட குழந்தைங்கள் வந்து தானாக அவங்களோட வேலையை செய்கிறதுக்கு சின்ன வயசுலேருந்து அவங்கள பழக்கும்போது அது வந்து அவங்களுக்கு ஒரு கஷ்டமாக வந்து தெரியாது. பாப்பாவும் சரி தம்பியும் சரி எங்களுக்கு என்ன ஒர்க்கோ அதை நான் வந்து சொல்லுவேன். அதை அவங்க வந்து அதை வந்து செஞ்சு அவங்க பழகுவாங்க. இப்போ வந்து நான் சமைக்கும்போது ஏதாவது எனக்கு தேவைப்படுது, இப்போ கருவேப்பில்லை வேணும் அப்படின்னா கூட எங்கள் பாப்பா கிட்ட சொன்னால் போய் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறது. இப்போது அந்த மாதிரியான வேலைகளையுமே வந்து அவங்க செய்வாங்க. இப்போது சாப்பிட்ருக்கோம், அந்த பிளேட்ஸ் எல்லாம் இருக்குது, டீ குடிச்சிருக்கோம், அந்த டம்ளர்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே கலெக்ட் பண்ணி கொண்டு போய் வாஷ் பேஷனில் போடுறது, அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் அதையும் கொடுங்க. குழந்தைங்களுக்கு வந்து அந்த விஷயங்களை வந்து பழக்குங்க. இப்போ வந்து காலைல ஸ்கூல் கிளம்புறாங்க அப்படின்னா அவங்களே குளிச்சுட்டு அவங்களே அவங்களோட ட்ரெஸ்ஸை வந்து வியர் பண்ணிவிட்டு அவங்களே ரெடி ஆகிறதுக்கு வந்து அதை வந்து ஒரு ஒரு நாளும் அதை வந்து சொல்லி கொடுத்து அதை வந்து நம்ம வந்து அவங்கள பழக்க ஆரம்பிக்கணும். அதை செய்ய செய்ய அவங்களுக்கு வந்து அந்த ரொட்டீன் வந்து ஃபாலோ ஆகிடும். எப்போதுமே இப்போ வந்து நம்மளுக்கே ஒரு உடம்பு சரியில்லை அப்படிங்கும்போது அந்த இடத்துல அவங்களோட ஒர்க்கு வந்து ஸ்டாப் ஆகக்கூடாது. அவங்களே அதை வந்து செஞ்சுப்பாங்க. அதுக்காக தான் நம்ம எல்லாத்தையுமே அவங்கள பழக்கிறோம். அதே மாதிரி தான் ஃபுட்டு விஷயத்துலையும் குழந்தைங்களுக்கு எல்லா விதமான ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எல்லா ஃபுட்டுமே வந்து கொடுத்து பழக்கணும். சில குழந்தைங்க எனக்கு இது வேணாம் அது வேணாம், இப்போ எனக்கு முட்டை வேணாம், கேரட், பீட்ரூட் அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் வந்து நிறைய குழந்தைங்க வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு தெரியாது அதோட ஹெல்த் பெனிஃபிட் என்ன அப்படிங்கிறதுக்காக. குழந்தைங்க வேணான்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அந்த ஃபுட்டை கொடுக்காமலும் நம்ம இருக்கக்கூடாது. அதில் உள்ள பெனிஃபிட்ஸை அவங்களுக்கு சொல்லி குழந்தைங்களும் எல்லா விதமான ஃபுட்டும் சாப்பிட்றதுக்கு நம்ம வந்து பழக்கணும். மார்னிங் வந்து வீடெல்லாமும் வந்து மார்னிங் எங்கள் ஹஸ்பண்ட் கூட்டிடுவாங்க. ஈவினிங் வந்து நான் ஒரு தடவை வந்து கூட்டுவேன். ஏன்னா பாப்பா வீட்டில் இருக்காங்க அப்படிங்கும்போது கிளம்ஸி ஆக்கிடுவாங்க. வீடெல்லாம் கூட்டிகிட்டு எப்போதுமே அவங்க விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிட்ருவாங்க. மார்னிங் அவங்க பண்ணிவிடுவாங்க, ஈவினிங் வந்து நான் பண்ணிவிடுவேன். லஞ்சுமே வந்து எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். அவங்க வந்து மார்னிங் தோசை ஊற்றிட்டு இருந்தாங்க. எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு டைம் இருந்தால் நான் வந்து லஞ்ச் வந்து எல்லாருக்கும் பேக் பண்ணிவிடுவேன். டைம் இல்லாதப்போ நான் ரெடியாக போயிட்டேன் அப்படின்னா அவங்களே எடுத்துப்பாங்க. தம்பியும் கூட அவங்களுக்கு தேவையான லஞ்சை வந்து அவங்களே வந்து எடுத்து வச்சுப்பாங்க.
அடுத்து எங்கள் ஹஸ்பண்டும் சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. எப்போதும் எங்கள் பாப்பா தான் சாக்ஸ் மாட்டி விடுறேன், ஷூ மாட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க.
இங்க பாரு.
அவங்க பேசுகிறத நீங்களும் கேளுங்க.
மண்ணு அதெல்லாம்
போன வாட்டி ஏதாச்சும் சொன்னாங்க. சொன்னா சொல்லணும்.
கொண்டாங்க.
ஏ, நான் உனக்கு போட்டு விடுவேன்.
ஏய், இங்க வாங்க.
நான் உனக்கு
சரி, திருப்பி போட்டு விடுங்க. டைம் ஆச்சு,
போட்டு விட்டுட்டு விடு.
டைம் ஆச்சு.
நீ இது போட்டுக்கோ.
இது இந்த காலு, அது இந்த காலு.
குடி.
சக்தி.
நீ எல்லாம் பெருசாக்க, நீ எல்லாம் பெருசா, நீ பெருசாக்க. கலந்து கூடாது. இப்ப கலத்தெல்லாம் பிச்சு பிச்சு போட்டுருவேன். இப்படி கட்டிடு, கட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த vlog வந்து நம்ம முடிச்சுக்கலாம்.
ஓகே.
Thank you. Video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Think positive, everything is possible.